வணக்கம் தோழர்களே. RSS BJP Sangh Parivar கும்பல் அரசியலில் எப்படி ஆபத்தானவர்களோ அதை போலவே நாம் தமிழர் கும்பலும் ஆபத்தானவர்கள். அறிவியலை, அரசியலை, பொருளாதாரத்தை, சமூக நீதியை திரித்து நீர்த்து போகச் செய்து அது ஒண்ணுமே இல்லைன்ற அளவுக்கு ஒரு பொய் பிரச்சாரத்தை சங்கிகள் எப்படி செய்து கொண்டிருக்கிறார்களோ அதையே நாம் தமிழர் கும்பலும் செய்து கொண்டிருக்கிறது. இதுல அடிஷனலா என்ன வேலை அப்படின்னா, இளைஞர்களை எல்லாம் அதிகாரத்திற்கு எதிராக மோத விடுறோன்ற பேர்ல பொய்யையும் புரட்டையும் அவதூறுகளையும் எழுத வைத்து அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பிட்டு இந்த தலைமை தாங்குற கும்பல்லாம் தெளிவா உட்கார்ந்து தின்னுட்டு இருக்கு. அதுல ஒண்ணு சீமான், இன்னொன்னு அண்ணாமலை குரூப். அப்ப இந்த சங்கி குரூப் எல்லாம் திட்டமிட்டு எளிய குடும்பங்களிலிருந்து வளர்ந்து வரும் பிள்ளைகளை அரசியல் என்கிற போர்வையில் அவங்கள ஒரு ஓரங்கட்டி பஜனை மட கும்பலாக மாற்றி, அரசியலற்றவர்களாக மாற்றி, அறிவற்றவர்களாக மாற்றி, தெளிவற்றவர்களாக மாற்றி, சிந்திக்கிற ஆற்றல் அற்றவர்களாக மாற்றி அவங்கள பொதுவெளியில எழுத வைக்கிறது, குண்டாங்குறுக்கா பேச வைக்கிறது, பெண்களை ஆபாசமா பேச வைக்கிறது, எல்லாத்தையும் செஞ்சு ஜெயிலுக்கு அனுப்புறதுதான் இந்த கும்பலுடைய வேலை. தலைமை தன்னை காப்பாத்திக்கும், உக்காந்து தின்னுட்டு சொகுசா இருக்கும். தொண்டைங்க பூரா மிதி வாங்கிட்டு ஜெயில இருப்பாங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? அப்படி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. இங்க மும்பையில ஏர்போர்ட்ல தமிழரசன் என்கிற ஒரு நாம் தமிழர் சங்கிய கையும் களவுமா சுத்து போட்டு பிடிச்சிருக்கு போலீஸ். இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்ச்சியா இன்னைக்கு மாறி இருக்கு. நமக்கு ரொம்ப வருத்தங்க. ஒரு மாற்றத்தை விரும்பி ஒரு மாற்றத்தை தேடி வருகிற இளைஞர்கள் பொய்யான ஒரு இடத்துல போய் சேர்ந்து அவமானப்பட்டு தன் இளமையை வீணாக்கி காசை பூரா இழந்து, சொத்தை இழந்து, வாழ்க்கையை இழந்து, அரசியல் செய்யக்கூடிய காலகட்டத்தெல்லாம் இழந்து சும்மா வெளியே வர்றாங்க. வெளியே வந்து கதறாங்க. அவங்களையும் சேர்த்து இந்த கும்பல் அடிக்குது. புதுசு புதுசா சின்ன பசங்களை ஏமாத்தி அரசியல்ன்ற போர்வையில அவங்கள சுரண்டி திங்கிற வேலையத்தான் சீமான் செய்கிறார். இந்த தமிழரசன் யார் அப்படின்னா, 2020 பஹ்ரைன் போய் அங்க போய் வேலை பார்த்துட்டு சம்பாரிச்சு குடும்பத்தை காப்பாத்துற ஒரு பையன். போனவன் அந்த வேலையை ஒழுங்கா பாக்குறதுக்கு பதிலா அங்க உட்காந்துக்கிட்டு 2021 முதலமைச்சருடைய மகள் செந்தாமரை அவங்கள பற்றி ஆபாசமா கருத்தை வெளியிட்டு இருக்கான். அந்த பேர் கூட இன்னைக்கு தாங்க எனக்கு தெரியும். இதெல்லாம் அவசியமே இல்லாது. அரசியலை கருத்தியெல்லாம் எதிர்கொள்ள முடியும்னா மூடிட்டு போ, எதுக்கு உட்காந்து உருட்டிக்கிட்டு இருக்க? அதத்தான் இங்க அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப செந்தாமரையை இழிவாக பேசின உடனே தஞ்சாவூரை சேர்ந்த திமுக ஐடி விங்கை சேர்ந்த ஸ்ரீதர்ன்ற பையன் போய் அன்னைக்கு ஒரு கம்ப்ளைண்ட கொடுத்துட்டாரு. அந்த கம்ப்ளைண்ட் பதிவு செய்யப்பட்டிருக்கு. வெளிநாட்டுல அவர் இருக்கிறனால லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்திருப்பாங்க போல இருக்கு. அதனாலதான் அந்த ஆளு வந்த உடனே டக்குன்னு தெரிஞ்ச உடனே போலீஸ் போய் அரெஸ்ட் பண்ணுது.
இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணிருக்க முடியாது. அப்ப இந்த பையன் பஹ்ரைன்ல இருந்து 4 வருஷம் கழிச்சு இங்க வர்றாப்ல. மும்பையில இருந்து தமிழ்நாட்டுக்கு பிளைட் மாறணும். மாறுறதுக்காக ஏர்போர்ட்ல வந்து இறங்கணும்னு திப்பு திப்பு திப்புன்னு போலீஸ் குரூப் உள்ள போறாங்க. உள்ள போய் கப கபன்னு போய் 2 பேரும் அவர் கையை பிடிச்சி நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டின உடனே அவர் என்னங்க என்ன ஏதுன்னு பதறாரு. ஒண்ணு இல்ல, உங்க மேல இருந்த கேஸுக்காக நாங்க கைது பண்றோம். கைது பண்ணி வெளியே கூப்பிட்டு வந்துட்டாங்க. வந்த உடனே இங்கே தமிழ்நாடு போலீஸ்க்கு போன் அடிக்கிறாங்க. மயிலாடுதுறை காவல் நிலையத்துக்கு போலீஸ்க்கு போன் அடிச்சு அவங்கள அங்க வர சொல்லி கடைசியில் இவங்க போய் அவரை கைது பண்ணிட்டு இங்க வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில அடைச்சிருக்காங்க. உடனே நாம் தமிழர் கும்பல் நீதிமன்றத்தின் முன்னாடி இன்னும் கடுமையான கோஷம், கடுமையான சிறை. அவங்க தான் கூச்சநாச்சம் இல்லாத கும்பலாச்சே. அண்ணன் ஒரு பொம்பளை பிள்ளைய சுரண்டி கேஸுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் போய் நின்னாலும் கூட இந்த கும்பல்லாம் நின்று ஏதோ விடுதலை போராட்டத்துக்கு போனவர் மாதிரி கோஷம் போடுறதுல கூச்சநாச்சம் இல்லாத கும்பல் இந்த கும்பல். அது மாதிரிதான் அங்கேயும் போய் கூச்சநாச்சம் இல்லாம கோஷம் போட்டிருக்கோம். ஆதாரமே இல்லாம, ஆதாரம் இல்லாம ஒரு நீதிமன்றம் தண்டிக்குமா? முதல்ல சொல்லு. ஆதாரம் இல்லாம, கையில எந்த எவிடன்ஸுமே இல்லாத, அடிப்படை ஆதாரமற்ற ஒரு ஆளை தூக்கி உள்ள போடுறதுக்கு யாராலையும் முடியாதுங்க. அப்ப அடிப்படை ஆதாரங்கள், ஸ்கிரீன்ஷாட்ஸ் எல்லாம் வச்சுதான் போட்டுட்டு உள்ள போட்டிருக்காங்க. இன்னைக்கு கத்திக்கிட்டு கிடக்குது. இந்த பாலவாக்கம் தமிழரசன்லாம் பொழப்பு தேடி வேற ஒரு இடத்துக்கு போனவர் பொழப்ப பார்த்துட்டு வரணும். இது மாதிரிதான் சிங்கப்பூர்லயும் நடந்தது. அங்க உட்காந்து உருட்டினோடனே அடிச்சு பத்தி விட்டாங்க 15 பேரை. இப்படி போற இடத்தெல்லாம் சீமானுடைய இந்த புறம்போக்குத்தனமான அரசியலை நம்பிட்டு இந்த சின்ன பசங்க அடி வாங்குறாங்க. இது ரொம்ப வேதனையா இருக்கு நமக்கு. கண்ட மாதிரி பேசி அடி வாங்குறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணாமலைக்கு ஒரு ஆடியோ போட்டிருந்தாரு ஒரு தம்பி, அவங்க கட்சி தம்பி. ஐயா நான் இப்படி எழுதி என்ன மேல அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்க, நான் தலைமறைவா இருக்கேன், நான் வேலைக்கு போகாதனால என் வீட்டுல சோத்துக்கு கூட வழி இல்லை, நீங்க ஏதாவது பணம் அனுப்ப முடியுமான்னு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தம்பி உடைய ஆடியோ பயங்கரமான வைரல் ஆச்சு. எனக்கு வருத்தமா தான் இருக்கு அவங்களையெல்லாம் பார்க்கும்போது. தலைமை தன்னை வளர்த்து கொள்வதற்காக உங்களை பலிகடாக்கிட்டு இருக்காங்க. தெளிவான அரசியல்னா உங்களை தலைவனாக்குறவன் தான் தலைவன். ஆனா அதை விட்டுப்புட்டு தன்னையே அடையாளப்படுத்தி கொண்டு உங்களை முடிச்சு விடுறவன் தலைவனே இல்ல. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க மக்கா. இதெல்லாம் இப்படி இருக்கும்போது அன்னை பொங்கி பயங்கரமா பிரவாகம் எடுத்திருக்காரு. பப்பாசி, தென்னிந்திய பதிப்பாளர்கள் சங்கம் இருக்கு இல்லையா, பப்பாசி, அத புத்தக பதிப்பாளர்களுடைய சங்கம் அமைப்பு, ஒரு தனியார் அமைப்பு. அந்த அமைப்புல போய் தான் அண்ணன் உழுது விட்டு வந்தாரே. அதுக்கப்புறம் அந்த அமைப்புக்காரங்க நொட்டாங்கையில அடிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நெருக்கடி. சமூக வலைத்தளங்கள்ல இளைஞர்கள்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க ஒரு அறிவு சார்ந்த தளத்துல சீமானை எப்படி பேச கூப்பிட்டீங்க? முத கேள்வி. அறிவாளிகள் இருக்கிற இடம், வாசிக்கிறவங்க இருக்கிற இடம், இந்த தக்குரியை எப்படி கூப்பிட்டீங்கன்னு கேக்குறாங்க. அப்ப சமூக வலைத்தளங்கள்ல புள்ள கடுமையான எதிர்ப்பு பப்பாசிக்கு வந்த உடனே இது மாதிரியான புத்தக கண்காட்சிகளை தடை செய்ய வேண்டும் என்று இளைஞர்கள் பேச ஆரம்பிச்சாங்க. எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. புத்தகங்கள் அறிவு சார்ந்த சூழலை உருவாக்குகிற ஒரு மிகப்பெரிய கருவி. வெறும் சீமான் போன்ற சில்லறை அரைவேக்காடுகளுக்காக நம்ம ஒட்டுமொத்த அறிவு புலத்தையும் முடக்கிறதுன்றது அவசியம் இல்லாதது. சம்பந்தப்பட்டவன் மன்னிப்பு கேட்கட்டும், அவன் மேல சட்ட ரீதியா தண்டனை கொடுக்கலாம், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கலாம், அது வேற. ஒட்டுமொத்த புத்தக கண்காட்சியை முடக்குவோம் அப்படின்னு சொன்னதெல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. அதுல பப்பாசியை சேர்ந்த பதிப்பகத்தை சேர்ந்த அந்த அமைப்பை சேர்ந்த தலைவர்கள் பொறுப்பாளர்கள் வந்து உட்கார்ந்து நேத்து பத்திரிகையாளர் சந்திப்புல வச்சு கிழிச்சிருக்கிறாங்க. நீ யாரியா இங்க வந்த? உன்னை கூப்பிட்டு ஒரு புஸ்தகத்தானே வெளியிட வச்சாங்க, வந்தவன் புத்தகத்தை வெளியிட்டு போகாம எல்லாத்தையும் இழுத்து விட்டு போயிருக்கியா? இது ஆயிரக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வாதாரம் சார்ந்த பிரச்சனை. நீங்க பதிப்பகத்துறையில பெரிய லாபம் இல்லாட்டினா கூட அது ஒரு பேஷனா எடுத்துக்கிட்டு, அதை ஒரு கனவா எடுத்துக்கிட்டு வேலை செய்யற நூற்றுக்கணக்கான பதிப்பாளர்கள் இருக்கிறாங்க. மாற்று கருத்தே இல்ல. இது அவங்களுடைய வாழ்வாதாரமா கூட இருக்கு, அதுலயும் மாற்று கருத்து இல்ல. ஆனா சீமான் போன்ற சில்லறைகள் உள்ள போய் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு அயோக்கியத்தனமான வேலையை செய்வது என்பது எப்படி அங்கீகரிக்க முடியும்? அப்ப இத்தனாயிரம் பேருடைய நெருக்கடி, இத்தனாயிரம் பேருடைய எதிர்ப்பு, அதுக்கப்புறம் அவங்க பேசுறாங்க. பேசுனவங்க ஆமாங்க நாங்க வந்து அரசோட சார்ந்துதான் நிக்கிறோம், நீ வந்து தேவையில்லாம எதுக்காக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள்லாம் இழிவா பேசிட்டு போன, அதுக்கு நீ மன்னிப்பு கேளு பொது வழியில. டிஸ்கவரி பதிப்பகத்தாருடைய வேடியப்பன் மன்னிப்பு கேளுங்க, நீங்க தான் கூட்டிட்டு வந்தீங்க, நீங்க தான் தமிழ் தாய் வாழ்த்த மாத்தி பாட வச்சிருக்கீங்க, நீங்க தான் அந்த நிகழ்வுக்கு பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு அவரையும் பொது வழியிலையும் ஊடகத்திலையும் மன்னிப்பு கேட்கும்படியாக அவங்க கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இதனே கொதிச்சு எழுந்திருக்கிறாரு நம்ம அண்ணன் சீமான். என்ன நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுல? புத்தகத்தை பதிப்பிக்கிறவர்கள் அரசு பக்கம் சாயலாமா? உன் பக்கம் சாயறதை விட பேசாம அரசு பக்கம் சாயறது பரவாயில்லன்ற. ஏன்னா கண்ணை மூடிக்கிட்டு அவதூறுகளை கேவலமான பேச்சுக்களை பேசுற ஒரு ஜந்து நீங்க. அதுல அண்ணன் கேக்குறாரு, எங்க தாத்தா புரட்சி பாவலருடைய பாட்டை நான் ஏங்க வைக்க கூடாது? வைக்க கூடாதுன்னு யாரும் சொல்லுங்க. ஆனா ஒரு மாநிலத்துல தமிழ்தாய் வாழ்த்து என்பது அரசு பாடலாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒரு அரசினுடைய பாடலா அங்கீகரிக்கப்பட்ட பாடலை ஒரு பொது நிகழ்வுல நீங்க போட மாட்டோம் அப்படின்னு தூக்கிட்டு வேறொரு மாநிலத்தினுடைய தமிழ்தாய் வாழ்த்தை தூக்கிட்டு வந்து போடுறதுன்றது அயோக்கியத்தனம். அதுலயும் சொல்றார், நான் ஆட்சிக்கு வந்தால் பாவலர் ஏறு புரட்சி கவி பாரதிதாசனுடைய பாட்டை தான் வைப்பேன், நான்லாம் பயங்கரமான புடுங்கி அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டு இருந்தாரு. எனக்கு என்ன கவலைன்னா, நீ ஆட்சிக்கே வரப்போறது இல்லனே, ஒரு டெபாசிட் வாங்க கூட வக்கில்லாத ஒரு கட்சியினுடைய தலைவன், உனக்கு உன் ஜோத்து பிரச்சனை, உன் பொண்டாட்டி பிள்ளைங்க வாழ்க்கை பிரச்சனை, இங்க நூத்துக்கணக்கான இளைஞர்களை கிளப்பி விட்டுட்டு நீ பாட்டுக்கு உட்கார்ந்துட்டு இருப்ப. அதனால உனக்கு பிரச்சனை இல்லை. அரசியலை ஜெயிக்கணும், அரசியலை அதிகாரத்துக்கு வரணும், சாமானிய மக்களுக்கு உதவி செய்யணுன்றதெல்லாம் உன் லிஸ்ட்லயே கிடையாது. உன் லிஸ்ட்ல வீடு வாங்கணும், கார் வாங்கணும், கோடிக்கணக்கில் சொத்து சேர்க்கணும், நல்லா 4 நேரமும் கறி மீன் தின்னணும், ஊராங்காசம் உறிஞ்சு உறிஞ்சு தின்னணும், அதுதான் ஓம் பொழப்பு. இதுல நான் என்ன கேட்கிறேன்னா, நீ என்னத்தவோ பண்ணிட்டு போ, ஏமாறுறவங்கிட்ட ஏமாத்து. ஆனா மொத்தமா வந்து யோகிய மாதிரி பேசக்கூடாதுல்ல. நான் ஆட்சிக்கு வந்தால் தமிழ் தாய் வாழ்த்து தூக்கிடுவேன்னு. முதல்ல நீ வார்டு மெம்பரா ஜெய், அதுக்கப்புறம் தமிழ் தாய் வாழ்த்து தூக்குறத பத்தி பேசுவோம், சரியா? அப்புறம் பாவலர் ஏறு பாவலர் ஏறுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. பாரதிதாசன் ஒரு திராவிட இயக்கத்தை சேர்ந்த ஒரு கவிஞங்க.
தன் வாழ்நாள் முழுவதும் திராவிட இயக்கத்தை உயர்த்தி பிடிச்சவர். அவர் கடைசி காலகட்டத்துல வேணா அவர் உடம்பு முடியாம அமைதியா இருந்திருக்கலாம். ஆனா அவர் தெளிவாக நடமாடி பேசிக் கொண்டிருந்த காலம் வரைக்கும் அவர் தெளிவான திராவிடர் இயக்கத்தை சேர்ந்தவர், அதிமுகவினுடைய பக்கம் நின்றவர். கூச்சமே இல்லாம எங்க தாத்தேன் பாட்டேன்னு வழக்கம் போல ஊர்ல போற ஆம்பளை பொம்பளை அம்புட்டையும் சொந்தம் கொண்டாடுறதா இந்த ஆளு பொழப்பா போச்சு. வாழ்க வாழ்கவே வளமாறி எமது திராவிட நாடு வாழ்க வாழ்கவே அப்படின்னு பாட்டு எழுதினவர் யாரு? உங்க தாத்தேன் பாவலர் ஏறு பாரதிதாசன் இந்த பாட்டை பாடினாரு. வளமார் திராவிட நாடு, வளம் கொழிக்கக்கூடிய திராவிட நாடுன்னு பாடினவர் பாரதிதாசன் தான். திராவிடன் என்று நவில்கையில் தேன்தான் நாவினில் சொன்னவர் யாரு? உங்க பாரதிதாசன் தாத்தா. அப்ப அவரு அவர் இயக்கம் அவர் கொள்கையில தெளிவா இருக்காரு. உனக்கு தான் ஓன் கொள்கை எது, ஓன் கோட்பாடு எது, ஓ சித்தாந்தம் எது, ஓ அரசியல் நடவடிக்கை எதுன்னு தெரியாம கலங்கி போய் தெருவுல திரியிற. சரிங்க, அதாவது பரவாயில்ல. இவ்வளவு கதர் கதறாரே பப்பாசி, என்னை வந்து கேட்கலாமா? நீங்கள் எப்படி கம்பன் பாரதிதாசன் வள்ளலாருடைய வழி வச்ச மாதிரி எப்படி நீங்க கருணாநிதிக்கு வழி வைக்க போச்சு? நீங்க ஏன் அப்படி வைக்கிறவரா இருந்தா நீங்க காமராஜருக்கு ஏன் வழி வைக்கல? கூமுட்டை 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 கூமுட்டை. ஏன் இத்தனை கூமுட்டை சொல்றீங்களா? இம்புட்டு மூடையா இருந்தா எப்படிங்க நீங்க அறிவுன்னு நம்புறீங்கன்னு புரியவே இல்லை. பாரதிதாசன் யாரு? ஒரு கவிஞர். வள்ளலார் யாரு? தன்னுடைய வாழ்க்கையில் தான் நம்பக்கூடிய சித்தாந்தத்தை எழுத்தா எழுதினவர், திருவருட்பா எழுதினவர் வள்ளலார். கலைஞர் யாரு? ஒரு எழுத்தாளர். தன் வாழ்நாளில் நூற்றுக்கணக்கான புத்தகங்களை எழுதி குமிச்சவர் கலைஞர். இப்ப இவங்க எல்லாம் எந்த இடத்துல ஒண்ணு சேர்றாங்க? எழுதியவர்கள், எழுத்தாளர்கள் என்கிற வரிசையில ஒண்ணு சேர்றாங்க. இது அடிப்படை அறிவு கூட இல்லாத சாம்பிராணி தான் இந்த சீமா. அதுலயும் இந்த சாம்பிராணி முந்தா நாள் கொடுத்த பேட்டியில சொல்லுது, என்னங்க நீங்க போய் இலை வெளுத்துட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு கேள்வி கேட்டா, பேச்சுனா அப்படி எப்படி தெரியுமா இருக்கணும்? வினையாற்றாத சொல் வீண் சொல்லே அப்படின்னு சேக்குவாரா சொல்லியிருக்காரு. நாம பேசணும்னா சும்மா அதிரணும், கதறணும், பதறணும், அப்படி தீ செருப்பை தூக்கி காமிக்கிறது, போற வாரம்ல கெட்ட வார்த்தையில பேசுறது, நான் எங்க மூத்திரம் பெஞ்சா உனக்கு என்னன்னு கேட்கறது, இந்த அங்க போய் தேய்ச்சிக்க உனக்கு அரிக்குதுன்னா அப்படின்னு சொல்றது, முன்னாடி தங்கச்சிகளை வச்சுக்க ஆபாசமா பேசுறது, இதெல்லாம் அப்படியே வினை உருவாக்கக்கூடிய மாற்றை உருவாக்கக்கூடிய சொல்னு நீ நம்புனா தமிழ்நாடும் வரலாறும் புளிச்சுன்னு துப்பிரும். ஏன்னா சேகுவாரா சொன்னது என்ன தெரியுமா? ஒரு சொல் வினையாற்றும் சொல்னா என்ன தெரியுமா? தன் இறுதி நிமிஷத்துல துப்பாக்கி முனைகளின் முன்னால் உட்கார்ந்துகிட்டு தனக்கு உணவு கொடுக்க வந்த ஆசிரியரிடம் சொன்னார், புரட்சியாளர்கள் தோற்கலாம், புரட்சி ஒருபோதும் தோற்காது, கவலைப்படாதீர்கள் அம்மா, உங்களுக்கு ஓர் அற்புதமான பள்ளிக்கூடத்தை நாங்கள் புரட்சியில் வெற்றி பெற்று அமைத்துக் கொடுப்போம் நம்பிக்கையோட பேசினாம் பாருங்க. அதுதான் வினையாற்றக்கூடிய சொல். காலையில அதிகாலையில சேகுவாரவ சுடுறதுக்கு ஒரு அமெரிக்க சிப்பாய் வர்றான். துப்பாக்கி கையில வச்சிருக்கான், கை பதறுது, படபடபடன்னு ஆடுது, கையை சுட முடியல, அவன் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. உடனே சேகுவாரா எழுந்து உட்கார்ந்து நெஞ்சு நிமித்தி சொன்னார், வீரனே, கவலைப்படாதே, நீ கொல்லப் போவது ஒரு கோழை அல்ல, இந்த உலகத்தை வென்றெடுக்க நினைக்கின்ற ஒரு வீரனை கொல்லப் போகிறாய், சுடு என்று சொல்லக்கூடிய தைரியம் இருக்கிற சொல்லுக்கு பேர் தான் வினையாற்றக்கூடிய சொல்லு. ஊராங்கஞ்சியை குடிச்சுப்புட்டு போன்ல வெள்ளக்கார ஃபிகர்களா இருக்கு, அது பிசுறு, இது மசுறு, இந்த பொம்பளைய தட்டி விட்டுறணும் அப்படின்னு பேசுற கேடுகட்ட ஜென்மம் நீ. பேசுகிற சொல் அது வீணா போன சொல்லு, வெட்டியான சொல்ன்றத புரிஞ்சுக்கோ. போறோம் வாரட்டெல்லாம் புடனடி வாங்கி அசிங்கப்படாத. சாக போற காலத்துல நிம்மதியா செத்து தொலை.